Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் நம்ம எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு ஆன்மீக தகவலை தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதை நான் தொடர்ந்து செய்யலான் இருக்கேன். நீங்களும் நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்குங்க. வற்றாத செல்வத்தை பெற லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு, அதை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெய்வங்களை வந்து நம்ம ரெண்டு வழியாக வழிபாடு செய்வாங்க. ஒன்று வந்து உக்கர தெய்வங்கள், மற்றொன்று சாந்த தெய்வங்கள். பெரும்பாலும் யாருமே உக்கர தெய்வங்களை வழிபாடு செய்கிறது கிடையாதுங்க. ஏன்னா உக்கர தெய்வங்களை வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுடைய எல்லார் மனசிலும் நிறைஞ்சிருக்குங்க. பெரும்பாலும் நம்முடைய வேண்டுதல்களை உடனே நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் இந்த உக்கர தெய்வங்களிடம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா அந்த தெய்வங்கள் வந்து உக்கரமாக மாறியதே தன் பக்தர்களை துன்பப்படுத்தியவர்களை அழிக்கதான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் உக்கர தெய்வ வழிபாடு செய்கிறது நமக்கு நல்ல பலனையே தரும். அந்த வகையில் உக்கர தெய்வமான நரசிம்மரை எந்த முறையில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கடன் நீங்கி காரிய தடைகள் நீங்கி செல்வ வளத்துடன் வாழலாம் அப்படின்றத பற்றியும் அதற்கான மந்திர வழிபாடு பற்றியும் தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த லக்ஷ்மி நரசிம்மரை மூன்று வழியில் நம்ம வழிபாடு செய்யலாங்க. ஒன்று வந்து உக்கர நரசிம்மர். இவர் வந்து நம்முடைய காரிய தடைகள், கடன்கள் போன்றவற்றை நீக்கி நல்ல முறையில் வாழ வைப்பாருங்க. அடுத்து வந்து லக்ஷ்மி நரசிம்மர். இவரை வழிபாடு செய்யும்போது நம்முடைய செல்வ வளம் பெருகும். அடுத்தது வந்து யோக நரசிம்மர். இந்த நரசிம்மரை வழிபடும் போது நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான யோகங்களையும் பெறலாம். இந்த மூன்று தெய்வங்களையும் வழிபாடு செய்ய பெரிய அளவில் பூஜை புனஸ்காரங்கள் செய்யாமல் ஒரு எளிய மந்திரத்தை சொன்னாலே நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாடு செய்ய லக்ஷ்மி நரசிம்மர் படத்தை வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். அப்படி படம் இல்லாத பட்சத்தில் பெருமாள் படத்தையும் நாம் லக்ஷ்மி நரசிம்மராக பாவித்து வணங்கலாங்க. இந்த வழிபாடு செய்வதற்கு படத்தை மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதோட நல்ல வாசனை நிறைந்த பூக்களை போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக வந்து பானகத்தை தயார் பண்ணி வச்சுக்கலாங்க. பானகம் லக்ஷ்மி நரசிம்மருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருளுங்க. இப்போ நம்முடைய ஒவ்வொரு பிரச்சனைக்கான மந்திரத்தை ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. முதல்ல மனுஷனை பாடாய்படுத்தும் கடன் தொல்லையிலிருந்து மீள்வதற்கான மந்திரத்தை பார்க்கலாங்க. ஓம் ருத்ர நரசிம்மராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை பதினாறு முறை சொல்லி வழிபாடு செஞ்ச பிறகு பானகத்தை வந்து நெய்வேத்தியமாக கடவுளுக்கு வைக்கணுங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியெல்லாம் வச்சு முடிச்சுட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அந்த பானகத்தை நாமளும் சாப்பிட்லாம், நம்ம வீட்டில் எல்லாருமே சாப்பிட்லாங்க. அடுத்து வந்து செல்வ வளம் பெருகுவதற்கான மந்திரத்தை பார்க்கலாங்க. ஓம் லக்ஷ்மி நரசிம்மராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தையும் பதினாறு முறை சொல்லணுங்க. மந்திரம் மட்டும்தான், வேறு வழிபாடு எல்லாம் ஒரே மாதிரி செஞ்சாலே போதுங்க. மந்திரம் சொல்லி பானகம் நெய்வேத்தியமாக வச்சு கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு அந்த பானகத்தை நாமளும் சாப்பிட்டு வீட்டில் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாங்க. இந்த வழிபாட்டு முறை ஒன்று தான், ஆனால் மந்திரங்கள் தாங்க வேறு. அடுத்து வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் தடைகள் நீங்கி யோகத்தை பெற ஓம் யோக நரசிம்மராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தையும் பதினாறு முறை சொல்லி அப்படியே தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு நம்மளுடைய பூஜையை நம்ம நிறைவு செஞ்சுக்கலாங்க. ஒரு வழிபாட்டின் போது ஒரு மந்திரத்தை தான் சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. மூணு மந்திரத்தையும் ஒவ்வொரு மந்திரத்தையும் பதினாறு முறை சொல்லி வழிபாடு செய்யணுங்க. இந்த பதினாறு முறை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா எல்லாமே மனுஷனுக்கு அவசியமானது தானே. இந்த வழிபாட்டை நீங்கள் தினந்தோறும் காலை மாலை அப்படின்னு இருவேளையும் தொடர்ந்து செய்யலாங்க. ஏன்னா எந்த ஒரு வழிபாட்டின் பலனும் அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப சீக்கிரம் கிடைப்பதும் கொஞ்சம் கால தாமதமாவதும் நடக்கும். அதனால் வழிபாட்டை தொடர்ந்து செய்வது அவசியங்க. மொத்தத்தில் எந்த வழிபாட்டை நம்ம செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யும்போது மட்டுமே அதுக்கு நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இந்த முறையில் நரசிம்மரை வழிபட்டு வாழ்க்கையில் உள்ள அனைத்து துன்பங்களும் நீங்கி இன்பமாய் வாழ வழி தேடிக்கலாங்க. இது வந்து ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறை தான். மொத்தத்தில் ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க. ஒரு பானகம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம இந்த மூணு மந்திரத்தையும் பதினாறு முறை சொல்லும்போது நமக்கு எல்லாமே வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.